ஏய் ஆயா
அடிங்க இல்ல
தம்பியா அடுத்த ஆட்டம் ஆட்டி போடுங்க அப்படின்னு உட்காந்து.
அடிக்கிறவங்க கஷ்டம், வாங்குற கஷ்டம்.
கருமாந்திரங்களா
ஆய் ஆய் ஆ சொல்லுங்க வரேன்.
நான் யாரு? எதனால சொல்றேன் சொல்றேன். சந்திரகுலத்தில் வந்த சந்திரகுலத்தில் வந்த குந்தி மந்திரியாரே இரண்டு விளக்கம்.
ஆய் ஆ சொல்லுங்க.
சந்திர குலத்தில் வந்த எந்த குந்தி மைந்தன் என்னுடைய பெயரா?
சந்திர குலத்தில் வந்த விந்தையுள்ள குந்தி மைந்தன் ஆய் சொட்டைன்ற பேர் மாத்திட்டு இருக்கிறாங்க.
ஏண்டா நகலையுமா அவன் தான்
ஆனா ஆனா சொட்டையும் அவரை கோட்டையும் அவன்.
அவன் போட்டுக்கிற பேண்ட். ஏய் நகல அவன் தான் அவன் போட்டுக்கிற ட்ரெஸ் என்னன்ற
அதான் உங்க பணம் உன் பணத்துக்கு வாங்கினதா?
யாதல அடக.
ஏவா, என்னுடைய பேரா நகுலராஜன்.
நகுலராஜனுக்கு நகுலராஜனுக்கு நகுலராஜனுக்கு.
அவனும் ஒரு
பாண்டு மகாராஜனுக்கும் குந்தம்மா தேவிக்கும்
ஹாய் ஹாய் மந்தாரைக்கும் மந்தாரைக்கும்
மந்தாரைக்கும் அஸ்வினி தேவன்
இந்த மாமா
அஸ்வினி தேவன் அம்சத்திலால் பிறந்தபடியா.
அம்மா சித்தேவ பிறந்த என்னுடைய பேரோ நகுலராஜன்.
ஹாய் ஹாய் நகுலராஜன் என்று சொன்னீர்களே மகாராஜா.
ஆமா, அப்படியாக இருந்தாலும்
இன்றைய தினத்தில் வந்ததற்கு காரணம் என்ன மகாராஜா?
மாமா பார்க்கணும்.
மாமனா?
ஆ
ஆ ஆகட்டும்.
படிக்கலாம்.
ஆஹா
உட்காந்துக்கோ
ஆ சகாதேவா.
அப்புறம் பின்னாடி பாடிக்க.
ஏங்க அவன் பேர் சொகாதேவன்.
மாமா அவன் பேர் சொல்ல இல்லாதவனா? இவனை நான் என்ன பண்றது மாமா?
சகாதேவா.
ரகுநந்தனா ரகுநந்தனா ரகுநந்தனா
அப்படி
ரகுநந்தனா ரகுநந்தனா மாமா,
சகாதேவா,
உங்க செந்தாமரம் பாத கமலங்களுக்கு நகுலன் ஆகிய என்னுடைய பேரோ நகுலன்.
ஏய் ஓ
உன் பாதம் வணக்கம் மாமா.
என் பார்த்த படித்தபடியால் சிறு சிறப்பமோடு வாழ்ந்திருப்பாய்.
ஆ ஆ அப்படி இருந்தாலும் ஆ ஆ ஆ ஆ ஆமா,
டாய், இன்னைக்கு என்ன நாள் தெரியுமா? 18 18 நாள் சண்டை, கடைசி நாள் யுத்தம். இந்த கடைசி நாள் யுத்தத்திலே நீ வைத்திருக்கிற சபதம் என்ன சபதம்?
அவரை கொட்டையான உடனே அடி நல்லா அடிக்கணும்.
அதெல்லாம் நல்லா அடிக்கிறான்.
இல்ல, சூதாடிய கையை துண்டாக்குவேன்
அந்த ஜெகனியினுடைய கையை ஆமா வெட்டணும் மாமா.
சபையில் அடிக்கிறான்.
இல்லையா?
அவனை பார்த்தா அப்படியே விடுவேனா நானு?
அடே ஜெகனி, எந்த கையால் சூதாடினாயோ அந்த கையை திரு துண்டாக்குவேன் சொல்லி சபதம் வைத்தாயா?
ஆ ஆ ஆமா, சபதம் வச்சோம்.
அந்த சபதம் என்று முடிக்கக்கூடிய நாள்.
ஆ
அதனால் இதோ துரியோதனன் பக்கம் ஜெகனி சேனாதி பட்டம் வந்திருக்கிறான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ சரி ஆகட்டும் மாமா.
இந்த நமது பக்கம் உனக்கு சேனாதிபதி பட்டம். சென்று அவனை வென்று வா. ஆகட்டு, சென்று வா.
குருச்சேத்திரம்
இப்படி ஆகப்பட்டது எப்படி என்று சொன்னால்,
வாங்க.
குருச்சேத்திரம்
என்ன என்ன சொல்லணும்னு சொல்லுங்க.
குருச்சேத்திரம் வந்தோம் சண்டை விடுறதுக்கு.
சண்டை வர்றதுக்கா கூப்பிட்டுருங்களா?
ஆமா ஆ
இதாவது பட்டது எப்படி என்று சொன்னால், பாண்டவர் புறமாக இருந்து குந்தியின் மந்தாரையினுடைய மகனாகி விளங்கி வரக்கூடிய நகுலராஜன் ஆகப்பட்டவன் சண்டைக்கு வந்திருக்கிறான். எதிரணியில் எவராக இருந்தாலும் பறையப்பட்டியிலிருந்து புகழ போடாமல் சண்டைக்கு வரும்படி உத்தரவு.
போகல போடாமலா?
புகை போடணும். ஏன்னா ஊக்க மருந்து போட்டா கேஸ் போட்டுருவோம். ஊக்க மருந்து புகையில ஊக்க மருந்து செஞ்சுட்டாங்க.
வாடா பார்க்கலாம், வாடா.
டேய்
குருச்சேத்திரத்தை எவன் வந்தாலும் சரி, ஜெகனி மாமன் சண்டைக்கு வந்திருக்கிறார். வர சொல்லு போ.
சண்டைக்கு ஜெகனி மாமா ரெடியா இருக்கிறாரு.
ஆ போலாமா?
அவனை சும்மாலாம் விடக்கூடாதுங்க.
ஆமாங்க,
இன்னைக்கு பிபி 160ல தான் இங்குது, 200க்கு மேல போயிடணும் சுத்துற சுத்துல.
ஊசி போடணும் நான். சரி வா.
எல்லாம் இந்த வயசுக்கு எல்லாம் தான் அப்படி தான் வாங்க. எல்லாம் தானே தூக்கம் ஆடுறீங்க.
ஆ சரி விடப்பா.
போடா.
டேய்
யார் பாதம் பண்ணிருக்கு?
ஆ டேய்
டேய், அரா நாய்க்குளம் சகாதி அவனா நகல நடா நீ
நாய்க்கு ஒரு சேவனா?
ஏங்க சொகாதேவன்
சகாதி அவளை.
ஆனா சண்டைக்கு வா என்று சொல்லி அழைக்கிறேன். சண்டைக்கு வா என்று சொல்லி அழைக்கிறேன்.
அட சண்டைக்கு வா என்று சொல்லி அழைக்கிறேன். அட வாடா திருமலை ஏடியோ, வாடா திருமலை ஏடியோ. இல்ல
டேய் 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 டேய். மொத்தமா அடிக்கிற.
சண்டை தான் குருச்சேத்திரம் தான்
ஏன் எப்படி அடிப்பா?
குருச்சேத்திரத்துல வாடா குருச்சேத்திரம் ஆட்டு வாடா.
டேய், குற்றம் செய்வதற்காக வந்திருக்கிறேன்.
அந்த மயிர் போடுறது தான் நான் வச்சிருக்கேன்.
அதுல அடிய விடாத.
கசம் ஆகுது தனியா தழும்புல கசம் ஆகுது. இந்த ஜானோடு கட்டி சண்டை போடு.
டேய் தம்பி, சின்ன பையன், உனக்கு விஷயம் தெரியாது.
அப்படியா?
அதனால அட மல்லுக்கு வா என்று சொல்லி அழைக்கிறேன்.
கட்டி சண்டை போடு, அழகா.
அட மல்லுக்கு வா என்று சொல்லி அழைக்கிறேன். அது சட்டால வடிவேலை கொல்ல வருகிறேன். சட்டால வடிவேலை வர்ற.
தூக்கு தூக்கு.
டேய், இவன் சின்ன பையனாகிறான், எவ்வளவு திறமை காட்டுற மாதிரி.
அரியா குஞ்சு பையனா இருந்தாலும் தூக்கிட்டான் பாத்தியா?
அறம் மக்கால ஒரு
வெட வெடன்னு உதற உதற. எனக்கு பயமா இருக்குதுடா, நீங்க உன்னையும் உதறது பார்த்து.
அப்படியே நேரம்
டேய், அட காலவாரி நேரங்கி பண்ணார திருப்பையிலே.
ஓய்
காலவாரி நேரங்கி பண்ணார திருப்பையிலே.
டேய்
சின்ன பையனாக இருக்கிறாய். இந்த குருச்சத்திர பூமியிலே உன்னால சண்டை செய்ய முடியாது.
டேய், சண்டை போடுங்கன்னா என்ன ரெண்டு பேரும் ஆட்டக்கோள் ஆடி நிக்கிறீங்க?
அதனால ஓடி போயிடு.
ஏடா
அதனால் சின்ன பையனாக இருக்கிறாய்.
அப்படியா?
ஆமா ஆமாடா.
நான் என்ன பண்ணா? அட குட்டி பையில உன்னை வெட்டி போடுவேன்டா. அட குட்டி பையில உன்னை வெட்டி போடுவேன்டா. இதா அறம் கொக்கால ஒளி டாய்.
டேய்,
ஆ
எட்டரை விடிஞ்சு போச்சு.
இங்க பாரு தம்பி, அந்த
ஆ இருடா, ஒன்றும் தாங்க இருக்கணும்.
நாளையிலே துரியோதன பக்கம் என்ன வைத்திருக்கிறேன்?
ஆ
பல்லில பகை, உதட்டில் ஒரு வைத்திருக்கிறேன்.
ஆ
உங்க மேல பாசத்தை வச்சுக்கிறேன்.
ஆ அப்படியா?
முடியே என்ன மடியில போட. ம்.
ஆ
அதெல்லாம் இப்படியே இன்னைக்கு முடியாம போகக்கூடாது.
ஆ அட ஓங்கிய வாள் எடுத்தா நகுலன். வாள் எடுத்தா நகுலன். அட வேகமாகவே தான் எடுத்தா, வேகமாகவே தான் எடுத்தா.
போறா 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 போறா.
இதோ இதோ இதோ.
எல்லாம் இடத்த பார்த்து தைரியம் சாவறாங்க.
மாமா
சகாதேவா,
மாமா,
சென்னை வெற்றி பெற்று வந்து விட்டாயா?
வெற்றி நம்மளுதே மாமா.
ஜெகடி மாண்டானா?
ஆ மாண்டு விட்டான்.
அப்படியா?
ஆ
ஆகட்டும், நல்லது. சென்று பாடி உரத்தை நான் பார்த்துக் கொள்கிறேன்.
ஆ சரி ஆகட்டும் மாமா. ஆ.
சென்று வா, வெற்றி உனக்கே. டேய் டேய் டேய்.